கண் திருஷ்டி என்பது உண்மையா பொய்யா? கண் திருஷ்டி என்பது இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளிலும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக உள்ளது. இந்த கண் திருஷ்டி என்பது உண்மையா பொய்யா என்பதை பற்றிதான் இந்த பதிவில் பார்க்கப் போகிறோம். கண் திருஷ்டி என்பது என்ன? உலகில் உள்ள மனிதர்களில் கண் திருஷ்டிக்கு பயப்படாதவர்களே இருக்க மாட்டார்கள். கண் திருஷ்டி என்பதை நம் மக்கள் எப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஒருவர் பளபளக்கும் புதிய உடை அணிந்தாலோ அல்லது புதிதாக தொழில் தொடங்கினாலோ வீடு கட்டினாலோ அதற்கு மற்றவர்கள் பொறாமைப்படுகிறார்கள். இதோ போன்ற நல்ல நல்ல விஷயங்கள் ஒருவர் வாழ்க்கையில் நடப்பதை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படுவதையே கண் திருஷ்டி என்று கூறுகிறார்கள். திருஷ்டியை பற்றி கவலைப்படாத நாடும் இல்லை, மக்களும் இல்லை. இந்த கண் திருஷ்டியில் இருந்து தப்பிப்பதற்கு நம் மக்கள் அரைஞான் கயிறு, கைகயிறு கட்டுதல், கழுத்தில் தாயத்தை கட்டுதல் என்று பலவகையான முயற்சிகளில் ஈடுபடுகின்றன. திருஷ்டி கழிப்பதற்கு பலவகையான பொருட்கள் வந்து கொண்டிருக்கிறது. கிரேக்க நாகரிக இலக்கத்தில் பொறாமையுடன் பார்க்கப்படும் பார்வை பொல்லாத பார்வை என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த கண் திருஷ்டியை பற்றி ஆலன் டுண்டஸ் ஒரு பெரிய ஆராய்ச்சி நூலையே எழுதியுள்ளார். அந்த நூலின் பெயர் the evil eye, a case book. இந்த நூலில் அந்த கெட்ட திருஷ்டியின் மகிமையை எடுத்து கூறியுள்ளார். ஒவ்வொரு நாடுகளிலும் இந்த திருஷ்டிக்கு பல்வேறு பெயர்கள் உள்ளது. கிரேக்க, ரோமானிய, இந்து நூல்களில் இந்த கண் திருஷ்டியை பற்றி அதிகமாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளி பூண்டை திருஷ்டி கழிக்கும் பொருளாக சில தேசத்தில் பயன்படுத்துகின்றனர். இதை பயன்படுத்தினால் திருஷ்டி போய்விடும் என்று நம்புகிறார்கள். சில பொல்லாத கண்களிலிருந்து பாதுகாப்பதற்காகத்தான் குழந்தைகளுக்கு திருஷ்டி போட்டு வைக்கப்படுகிறது. மணமக்கள் வீட்டிற்கு வரும்போது கற்பூரத்தை ஏற்றி அவர்களை சுற்றி திருஷ்டி கழிப்பது வழக்கமாக உள்ளது. இதுபோன்று அனைத்து நாடுகளிலும் ஒவ்வொரு முறையில் திருஷ்டி சுற்றி போடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். கண் திருஷ்டியின் அறிவியல் விளக்கம். கண் திருஷ்டியை அறிவியல் ரீதியில் முன்வந்து விளக்கம் கொடுத்த பிரபலமான முதல் அறிஞர் புளூடார்க். மனிதர்களின் கண்களிலிருந்து வெளிவரும் சில ஆற்றல் மிக மோசமானது என்று அவர் கூறுகிறார். மேலும் சிலருக்கு இன்னும் அதிகமான ஆற்றல் கண் பார்வையில் இருக்கிறது என்று அவர் விளக்குகிறார். இதனால் அவர்கள் பார்வையிலேயே சாபம் இட வல்லவர்கள் என்று கூறுகிறார். பொறாமை கொண்ட கண்ணுடன் ஒருவன் பார்த்தால் சுற்றி இருக்கும் சூழ்நிலையை ஒருவன் மாற்றிவிடுவான் என்று கூறுகிறார். திருஷ்டியினால் தலைவலி, வயிற்றுவலி போன்றவை வந்து கஷ்டப்படுபவர்களுக்கு அதை போக்க சில சடங்குகள் இருக்கு என்று கூறுகிறார். இறுதியில் இதுபோன்று கண் திருஷ்டியை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் கூறும் கருத்து இதை மூடநம்பிக்கை என்று ஒதுக்கிவிட முடியாது. கண் திருஷ்டியை அனைத்து நாட்டு மக்களும் நம்புகிறார்கள். பல விஞ்ஞானிகள் ஆராய்ந்தும் கண் திருஷ்டி என்பது மூடநம்பிக்கைதான் என்று உணர்த்த முடியவில்லை.
எனவே கண் திருஷ்டி எல்லோரிடமும் உள்ள நம்பிக்கைதான் என்று கூறுகிறார்கள். இந்த அறிகுறிகள் இருந்தால் கண் திருஷ்டி இருக்கிறது என்று அர்த்தம். கண் திருஷ்டி இருப்பதை காட்டும் அறிகுறிகளை பற்றிதான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த காலகட்டம் எவ்வளவுதான் மாறி இருந்தாலும் நம் முன்னோர்கள் சொல்லிய சில தகவல்களை இன்றும் நாம் பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றி வரும் முறைகளில் ஒன்றுதான் கண் திருஷ்டி. இந்த காலத்தில் இருக்கும் மக்கள் கூட கண் திருஷ்டி இருப்பதை நம்புகிறார்கள். கண் திருஷ்டி இருப்பதை காட்டும் அறிகுறிகளை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நம் குடும்பத்தில் கண் திருஷ்டி இருப்பதை சிலவற்றை வைத்து தெரிந்து கொள்ளலாம். நம் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் கண் திருஷ்டியாக இருக்கும் என்று சொல்வார்கள். தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள், தடைகள், சோகம், பிரிவு, நஷ்டம், கைப்பொருள் இழப்பு என ஏதும் பிரச்சனைகள் இருந்தால் கண் திருஷ்டி என்று கூறுகிறார்கள். நம் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் சொல்லி கேட்டிருப்போம், கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று. அவ்வாறு கண் திருஷ்டி இருந்தாலும் உண்மையில் கண் திருஷ்டி இருப்பதை எப்படி தெரிந்து கொள்வது? கண் திருஷ்டி அறிகுறிகள். நம் வீட்டில் ஏதும் குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தையை பார்க்க வருபவர்கள் குழந்தையை பற்றி ஏதும் புகழ்ந்து பேசினாலோ அல்லது குழந்தை அழகாக இருக்கிறது என்று கூறினாலோ அது கண் திருஷ்டியாக மாறிவிடுகிறது. அதனால் அந்த குழந்தைக்கு தூக்கமின்மை, தொடர்ந்து அழுவது மற்றும் சோர்வாக காணப்படுவது போன்ற சில பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதைதான் நாம் கண் திருஷ்டி என்று கூறுகிறோம். அதேபோல ஒரு பிரச்சனையை சரி செய்வதற்குள் அடுத்த பிரச்சனை வந்துவிடும். தொடர்ந்து ஏதாவது ஒரு பாதிப்பு வந்து கொண்டே இருக்கும். இப்படி இருந்தால் கண் திருஷ்டி இருப்பதை தெரிந்து கொள்ளலாம். பெண்களுக்கு உடல் சோர்வு, மனச்சோர்வு, இல்லாத ஒன்றை கற்பனை செய்வது, பயப்படுதல் போன்றவை இருந்தால் கண் திருஷ்டி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். கணவன் மனைவி இடையே காரணம் இல்லாமல் சண்டை வருவது, சந்தேகங்கள் ஏற்படுவது, தொடர்ந்து சண்டைகள் இருப்பது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் கண் திருஷ்டி இருப்பதை தெரிந்து கொள்ளலாம். கண் திருஷ்டி இருந்தால் உறவினர்களுடன் பகை, சுபநிகழ்ச்சிகளில் தடை, ஒருவர் மாற்றி ஒருவருக்கு மருத்துவச் செலவுகள் ஏற்படுதல், சாப்பிட பிடிக்காமல் போவது, எல்லோரிடமும் எரிந்து விழுவது, கெட்ட கனவுகள் வருவது, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். திருஷ்டி கழிக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம். திருஷ்டி கழிக்கும் மந்திரம் பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. திருஷ்டி என்பது மிகவும் பொல்லாதது என்று கூறுவார்கள். கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி படக்கூடாது என்று கூறுவார்கள். ஒருவர் இயல்பாக பார்ப்பதற்கும் பொறாமை எண்ணத்துடன் பார்ப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளது. எவர் ஒருவர் தம்மை பார்த்து தீய எண்ணத்துடனும் பொறுமையுடனும் கண் இமைக்காமல் பார்க்கிறாரோ அப்போது நமக்கு திருஷ்டி என்பது ஏற்படும்.
இதனை போக்குவதற்குதான் அக்காலத்தில் உள்ளவர்கள் திருஷ்டி கழிக்கும் முறை என்று செய்து வந்தார்கள். கல் உப்பு, வர மிளகாய், கடுகு, எலுமிச்சை பழம் என பல பொருட்களை கொண்டு மந்திரம் திருஷ்டி கழிப்பார்கள். அப்படி திருஷ்டி கழிக்கும் போது ஒரு மந்திரத்தை கூறுவார்கள். அந்த மந்திரத்தை கூறி திருஷ்டி கழிக்கும் போது எந்த விதமான திருஷ்டியாக இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கிவிடும். அந்த மந்திரம் பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. திருஷ்டி கழிக்கும் போது சொல்ல வேண்டிய தமிழ் மந்திரம்: பாம்பு கண்ணு பல்லி கண்ணு பல்லியோட போ, பேய் கண்ணு பிசாச்சு கண்ணு பேயோட போ, பிச்சை கண்ணு திருச்ச கண்ணு தீயோட போ. உங்கள் குடும்பத்தில் திருஷ்டி அதிகமாக உள்ளவர்களை கிழக்கு பார்க்க உட்கார வைத்து உப்பு, வர மிளகாய் மற்றும் கடுகு கொண்டு தலையை இடதுபுறமாக 3 முறையும் வலது புறமாக 3 முறையும் சுற்ற வேண்டும். அப்படி சுற்றும்போது இந்த மந்திரத்தை 3 கூற வேண்டும். அதன் பிறகு திருஷ்டி கழித்த பொருட்களை தீயில் போட்டுவிட வேண்டும். இம்முறையில்தான் அக்காலத்தில் உள்ளவர்கள் திருஷ்டி கழிப்பார்கள். மேலும் நீங்கள் எலுமிச்சை பழம் கொண்டு திருஷ்டி கழிக்கும் போது பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ள மந்திரத்தை கூறி திருஷ்டி கழிக்க வேண்டும். மஞ்சள் வர்ண புளித்த மாறி, இரத்த வீர ராசா கன்னி, மனம் கொண்ட பூமி நிஷ்ட மாறி வா வா. இவ்வாறு நீங்கள் திருஷ்டி கழிக்கும்போது இந்த மந்திரங்களை கூறி வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கும் திருஷ்டி அனைத்தும் விலகும். கண் திருஷ்டி நீங்க எளிமையான பரிகாரம். கல்லடி பட்டாலும் கண்ணடி நம்மீது படக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்லியுள்ளனர். அந்த கண்ணடித்தான் திருஷ்டி என்பார்கள். மற்றவர்கள் நம்மை பார்க்கும் பார்வையில் ஒரு தீய தாக்கம் ஏற்பட்டு அதனால் பாதிப்பு ஏற்பட்டால் கண் திருஷ்டி பட்டுவிட்டது என்று சொல்வார்கள். சரி வாங்க, கண் திருஷ்டி நீங்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்போது நாம் படித்தறிவோம். கண் திருஷ்டி நீங்க பரிகாரம். 1. வீட்டின் வெளிப்புற வாசலில் வடக்கு திசையை பார்த்து ஒரு திருஷ்டி விநாயகர் படத்தை மாட்டி வையுங்கள். இவ்வாறு கண் திருஷ்டி விநாயகர் படத்தை மாட்டி வைப்பதினால் மற்றவர்கள் நம்மீது வைக்கும் பார்வைகளில் இருந்து நம்மை திருஷ்டி விநாயகர் காப்பார். கண் திருஷ்டி நீங்க பரிகாரம் 2. வருடத்திற்கு ஒரு முறை தங்கள் வீட்டில் கணபதி ஹோமம் செய்யுங்கள். அல்லது எங்காவது கணபதி ஹோமம் செய்யப்பட்டிருந்தாலும் அங்கு சென்று அந்த ஹோமத்தில் சாம்பல் சிறிதளவு எடுத்து வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் முடிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதனால் எப்படிப்பட்ட திருஷ்டியாக இருந்தாலும் பறந்தோடிவிடும். கண் திருஷ்டி நீங்க பரிகாரம் 3. வீட்டில் துளசி மற்றும் அரும்புகள் போன்ற செடிகளை வளர்ப்பதனாலும் கண் திருஷ்டி நீங்கும் மற்றும் தீய அதிர்வுகளும் நீங்கிவிடும். அதேபோல் செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டின் தலை வாயில்களில் மாவிலையை தோரணமாக கட்டி தொங்க விடுங்கள். இதுவும் ஒரு சிறந்த திருஷ்டி பரிகாரமாகும். கண் திருஷ்டி நீங்க பரிகாரம் 4. அதேபோல் வீட்டில் தலை வாசலின் மேல் பகுதியில் படிகாரம் கல்லை கருப்பு நிறம் கயிற்றில் கட்டி தொங்க விடவும்.
இவ்வாறு செய்வதனால் வீட்டின் மீது படும் வெளிநபர்களின் கண் திருஷ்டி அகன்றுவிடும். கண் திருஷ்டி நீங்க பரிகாரம் 5. அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் உச்சி வேளையில் வீட்டிற்கு திருஷ்டி கழிக்க வேண்டும். திருஷ்டி கழித்த பிறகு வீட்டின் எல்லா பகுதியிலும் வேப்பிலையை கொண்டு மஞ்சள் நீர் தெளிக்க வேண்டும். கண்திருஷ்டி நீங்க பரிகாரம் 6. கண் திருஷ்டி நீங்க எளிமையான பரிகாரம். மேலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முன்னிரவு வேளையில் மிளகாய், உப்பு மற்றும் உங்கள் வீடு மற்றும் தொழிற்கூட நிலத்தின் மண் ஆகியவற்றை ஒன்றாக ஒரு கொட்டாங்குச்சியில் போட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் திருஷ்டி கழித்து தெரு முச்சந்தியில் அப்பொருட்களை தீயிட்டு கொளுத்த வேண்டும். இதன் மூலம் கண் திருஷ்டி கழியும். கண் திருஷ்டி போகுவதற்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். மற்றவர்கள் நம்மை பார்ப்பதில் ஒரு கெட்ட எண்ணம் ஏற்படுவதுதான் கண் திருஷ்டி. இந்த கண் திருஷ்டியை போக்குவதற்கு எளிமையான பரிகாரங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். கண் திருஷ்டி என்பது இவர்களுக்கு தான் வரும், இவர்களுக்கு வராது என்று இல்லை. எல்லாருக்கும் கண் திருஷ்டி ஏற்படும். உடல்நிலை சரி இல்லாமல் போவது மற்றும் கெட்ட எண்ணங்களை நினைத்து கொண்டிருப்பது, உங்கள் செயல்களில் மாற்றம் போன்றவற்றை வைத்து முன்னோர்கள் கணித்து சொல்வார்கள். யாரு கண்ணு பட்டதோ என் பிள்ளை இப்படி ஆகிட்டான் என்று சொல்வார்கள். கண் திருஷ்டிக்கு நீக்குவதற்கு என்ன செய்வது இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. திருஷ்டி மிளகாய் திருஷ்டி சுத்துவதற்கு உகந்த நேரம் மாலை நேரம். திருஷ்டி சுத்துபவர்கள் பெரியவர்களாக இருக்க வேண்டும். திருஷ்டியை செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில்தான் சுற்றி போட வேண்டும். காய்ந்த மிளகாய் 5, கல் உப்பு சிறிதளவு இரண்டையும் எடுத்து இடது கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். திருஷ்டி உள்ளவர்களை நிற்க சொல்லி வலமிருந்து இடம் 3 முறை சுற்ற வேண்டும். சுற்றிய பிறகு கையில் எச்சி துப்பா சொல்ல வேண்டும். பின் காலுக்கு கீழே வைத்து நெட்டி முறிக்க வேண்டும். வீட்டில் அடுப்பில் நெருப்பு இருக்கும். அதில் திருஷ்டி சுற்றியதை போட வேண்டும். திருஷ்டி சுத்தியதை நெருப்பில் போட்ட பிறகு நமக்கு தும்மல் மற்றும் மிளகாய் நெடும் ஏறும் என்று சொல்வார்கள். இதுபோல எதுவும் ஏற்படவில்லை என்றால் திருஷ்டி நிறைய இருக்குது என்று அர்த்தமாம். அதுவே தும்மல் ஏற்பட்டு மிளகாய் பொரிந்தது என்றால் திருஷ்டி கழிந்து விட்டது என்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. எலுமிச்சம் பழ கண் திருஷ்டி கழிப்பது எப்படி? கண் திருஷ்டியை போக்குவதற்கு எலுமிச்சை பழம் முக்கிய பங்கு வகிக்கிறது. உங்கள் வீட்டு வாசலில் எலுமிச்சை பழம், இரும்பு கம்பி, பச்சை மிளகாய், கறி கட்டை போன்றவற்றை சேர்த்து வாசலில் கட்ட வேண்டும். தலையில் படாத அளவிற்கு கட்ட வேண்டும். எலுமிச்சை பழத்தை இரண்டாக வெட்டி அதில் குங்குமத்தை தடவி வீட்டின் வாசலில் வையுங்கள். இப்படி வைப்பதனால் கண் திருஷ்டி நீங்கும். சூட் மீன் தொட்டி. பல பேர் வீட்டில் மீன் தொட்டி உள்ளது.
இந்த மீன் தொட்டி அழகுக்காக வைக்கலாம் என்று பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இந்த மீன் தொட்டியை வாசலில் அல்லது பார்வை படும்படி உள்ள இடத்தில் வைத்தால் கண் திருஷ்டி அழிந்துவிடும். பாத்திரத்தில் பூக்கள். ஒரு பித்தளை பாத்திரம் அல்லது சில்வர் பாத்திரத்தில் வாசலில் தண்ணீர் ஊற்றி பூக்களை வைத்திருப்பார்கள். இதுவும் அழகுக்காக வைத்திருப்பார்கள். ஆனால் ஆன்மீகத்தில் இப்படி வைப்பதனால் கண் திருஷ்டி நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. கண் திருஷ்டி கணபதி படங்கள். வீட்டு வாசலில் விநாயகர் படத்தை மாட்டி வையுங்கள். அது மட்டுமில்லாமல் குதிரையின் போட்டாவை வாசலில் மாட்டி வைத்தாலும் கண் திருஷ்டி நீங்கும். மேல் கூறப்பட்டுள்ள பரிகாரத்தில் ஏதாவது ஒன்றை செய்தால் கண் திருஷ்டி நீங்கிவிடும். திருஷ்டி கழிக்க உகந்த நாள் மற்றும் நேரம். திருஷ்டி கழிக்க உகந்த நாள் மற்றும் நேரம் பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. பொதுவாக திருஷ்டி என்பது அனைவருக்கும் ஏற்படும் ஒன்றாக இருக்கிறது. ஒருவர் உயர்ந்தாலோ அல்லது அழகாக இருந்தாலோ கொள்ளை கண்பட்டு திருஷ்டி ஏற்பட்டுவிட்டு என்று கூறுவார்கள். திருஷ் என்றால் பார்வை. பார்வை மூலம் ஏற்படும் பாதிப்பே திருஷ்டி என்கின்றனர். இதனால் தான் நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு திருஷ்டி சுத்தி போடுவார்கள். ஆனால் இப்போது நமக்கெல்லாம் எப்படி சுத்தி போடுவது என்றும் எந்த கிழமையில் எந்த நேரத்தில் திருஷ்டி கழிப்பது என்றும் தெரிவதில்லை. ஆகையால் அதனை தெரிந்து கொள்ளும் வகையில் இப்பதிவில் திருஷ்டி கழிக்க உகந்த நாள் மற்றும் உகந்த நேரம் பற்றி கொடுத்துள்ளோம். வாருங்கள், படித்து தெரிந்து கொள்ளலாம். திருஷ்டி கழிக்க உகந்த நாள் அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. திருஷ்டி கழிக்க உகந்த நேரம் அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் உச்சி வேளையில் வீட்டுக்கு திருஷ்டி கழிக்கலாம். ஆனால் எல்லோராலும் இந்த நேரத்தில் திருஷ்டி கழிக்க முடியாது. அவ்வாறு செய்ய முடியாதவர்கள் காலை 6 மணி அல்லது மாலை 6 மணிக்கு திருஷ்டி கழிக்கலாம். இந்த மணிக்குள் திருஷ்டி கழிப்பது உகந்தது. திருஷ்டி கழிக்க பயன்படுத்தும் பொருட்கள்: கற்பூரம், ஆரத்தி, கல் உப்பு, மிளகாய், கடுகு, தேங்காய், பூசணிக்காய், எலுமிச்சம் பழம். மேற்கூறிய பொருட்களில் உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வைத்து திருஷ்டி கழிக்கலாம். சிறிய குழந்தைகளுக்கு ஆராத்தி அல்லது கற்பூரம் காட்டி திருஷ்டி கழித்தால் மட்டும் போதுமானது. மிகப்பெரிய திருஷ்டி என்றால் மட்டுமே கல் உப்பு, மிளகாய், பூசணிக்காய், எலுமிச்சை பழம் போன்றவற்றை பயன்படுத்தி திருஷ்டி கழிக்கலாம். திருஷ்டி கழித்த உப்பை என்ன செய்ய வேண்டும்? திருஷ்டி கழித்த உப்பை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் தண்ணீர் ஊற்றி நன்கு கரைத்துவிட அருகில் உள்ள நீர்நிலைகளில் ஊற்றிவிட வேண்டும். அப்படி இல்லையென்றால் மற்றவர்கள் கால்தடம் படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும்.